ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா ஐபிஎல் இந்த சீசனுடைய ஒரு அசாதாரண அணியாக வந்து மும்பை இந்தியன்ஸ் இருக்கான்னு நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்ல முடியும். அதுக்கான ரீசன் என்னன்னாக்கா அந்த அணியை பொறுத்த வரைக்கும் இருக்கிற வீரர்கள் மிக சிறப்பாக வந்து அதிரடியாக ஃபினிஷ் பண்ணக்கூடிய ஒரு திறமை இருக்குது. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் அட்டகாசமாக பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து கலவையான வந்து பேட்ஸ்மேன்கள் ஒருத்தர் போனால் இன்னொருத்தர் உள்ளே வர்றது. எக்ஸாம்பிள் வந்து யுவராஜ் சிங்கை எடுத்தாங்க, யுவராஜ் சிங்குக்கு பதிலாக இஷான் கிஷானுக்கு போனாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஜோசப் அல்சாரிக்கு வந்தாங்க. அதன் பிறகு இப்போ மலிங்கா வந்திருக்காரு. அதுக்கப்புறம் லாஸ்ட் மேட்ச் வந்து ஒரு மிகப்பெரிய பிக் ஹிட்டரான வந்து பென் கட்டிங் உள்ள வந்திருக்காரு. அதனால ஒரு மிக கலவையான ஒரு அணியாக இருக்காங்கன்னு சொல்ல முடியும். அதிரடியில் ஹார்திக் பாண்டியா, கிரண் பொலார்டு, குணால் பாண்டியா, அதுக்கப்புறமா வந்து ஸ்டார்டிங் ஓப்பனிங்கை பொறுத்த வரைக்கும் டிகாட் அண்ட் ரோஹித் சர்மா அண்ட் சூரியகுமார் யாதவ் போன்ற மிக சிறப்பான ஒரு அணியாக இந்த முறை இருக்குன்னே சொல்ல முடியும். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு போட்டியை பொறுத்த வரைக்கும் அந்த அணி வந்து ராஜஸ்தான் ராயல்ஸை வந்து எதிர்கொள்ள போறாங்க. கிட்டத்தட்ட இது யாருக்கு ரொம்ப அபாயகரமான போட்டினா ராஜஸ்தான் ராயல்ஸுக்குன்னு கண்டிப்பாக என்னால் சொல்ல முடியும். ஏன்னாக்கா 8 போட்டிகளில் 2 வெற்றிகளை மட்டுமே பெற்றிருக்காங்க. இந்த ஒரு போட்டியை தோத்தாங்கன்னா இந்த ஐபிஎல் சீசனோட கனவு அந்த அணிக்கு கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து முடிவுக்கு வந்துடும்ன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. அதனால கண்டிப்பாக இன்னைக்கு மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரோஹித் சர்மா அவர்கள் மிக சிறப்பான கேப்டன்ஷிப்பை பண்ணி மீண்டுமே வெற்றியை வந்து பெறக்கூடிய ஒரு அணியாக மாற்றுவார். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானுக்கு இது மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான ஒரு மேட்ச்ன்றதுனால ரெண்டு அணிகளும் கடுமையாக போராடுவாங்க. கிட்டத்தட்ட அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா மும்பை அணி பக்கம் தான் இருக்குன்னு என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியும். எனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான ஐபிஎல் சீசன் இதுவானாக்கா கண்டிப்பாக ஆமான்னு கூட நம்மளால சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு மேட்சை பொறுத்த வரைக்கும் மும்பை வாசஸ் ராஜஸ்தான் வந்து ஒரு ஃபயர் மேட்சாக இருக்குன்றதுல கண்டிப்பாக எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைன்னே சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு 7வது வெற்றியை பெற்று ஒரு மாசம் வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து சென்னைக்கு அடுத்த இடத்துல வந்து இருப்பாங்களா, இல்லை அதிகப்படியான ரன் ரேட் வந்து எடுத்துட்டு சென்னையை பீட் பண்ணி முதல் இடத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.